ஆண் பிள்ளை பெற்றவர்களுக்கு இந்த வீடியோ. பொதுவாக ஆண் பிள்ளைகள்னால் அம்மாவுக்கு செல்லம், பெண் பிள்ளைகள்னால் அப்பாவுக்கு செல்லம். இது உலக நீதி, இயற்கை. ஆனால் சில வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக ஆம்பளை பிள்ளைன்னா அதை பொம்பளை பிள்ளைங்களை காட்டிலும் அதிகமாக அவங்களுக்குன்னு ஒரு சில சலுகைகள் கொடுக்கறது. என்னம்மா அண்ணனுக்கு மட்டும் நீ இது கொடுத்துருக்க அப்படின்னு சொன்னால், ஆ அவன் ஆம்பளை பிள்ளை, அண்ணன் இவ்வளோ நேரம் போயிட்டு வர, இல்லை அவன் ஆம்பளை பிள்ளை, ஏதாவது ஒன்றுன்னா அந்த ஆண் மகன் அப்படின்றதுக்குரிய ஒரு ஒரு ஸ்பெஷலாக அவனை கவனிக்கிறது. அவன் கேட்டவுடனே பிரியாணி பண்ணணும், பையன் கேட்டுட்டான், அவன் கேட்டுட்டா கஷ்டப்பட்டுனாலும் வாங்கி கொடுத்துடணும், துட்டு இல்லைனாலும் அவனுக்கு காசை கொடுத்து அவனை எஸ்கர்ட்ஸ் அனுப்பிச்சிடணும். இப்படி நிறைய விஷயங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக தாய்மார் வந்து பையனுக்கு சப்போர்ட் பண்ணி, இதெல்லாம் தப்புன்னு ரொம்ப சொல்லலை. ஆனால் உங்கள் மகன் உங்கள் இடத்துல திருமணம் முடியும் வரை மட்டும்தான் இருப்பான். அதற்கு பிறகு அவன் இன்னும் ஒருத்திக்கு சொந்தக்காரனாய் மாறுகிறான். இனி அவன் வாழ்வு முடிகிற வரைக்கும், அவன் இறக்கும் வரையிலும் அந்த குடும்பத்தில் தொடருகிறான், அந்த உறவில் அவன் நீடிக்கிறான். ஆம் பிரியமானவர்களே, இந்த உறவு அருமையாய் அமையும்படியாய் நீங்கள் தான் பிள்ளைங்களை வளர்க்கணும். அதாவது பையன் கல்யாணம் முடிச்சு போன உடனேயே மனைவி மேலே அதிகமாக அன்பு வச்சுட்டான்னு வச்சுக்கிங்களேன், ஐயோ என்னை மறந்துட்டான், பொண்டாட்டி தாசன் ஆயிட்டான், அவன் பேச்சு கேட்குறான், இப்படி சொல்கிற பெற்றோரா நீங்கள்? தவறு. நீங்கள் அப்படி அவன் இருந்தான்னா நீங்கள் நல்லா வளர்த்துருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா தாயிட்ட இருந்து அவன் அன்பை பார்க்குறான், அந்த குடும்பத்திலிருந்து எப்படி வந்து தகப்பனாரும் தாயும் இருக்கிறாங்கன்னு பார்க்குறான். நிச்சயமாய் அவன் அது போல தான் இருப்பான். மனைவியை நேசிப்பான். மனைவியை நேசிக்கணும்னு தான் கர்த்தர் கொடுத்துருக்கிறார். ஏன்னா தேவன் சொன்னது என்னன்னா, இருவரும் ஒரே மாமிசம். புருஷன்ட்ட சொல்கிறாங்க, புருஷர்கள் தன் மனைவியை சொந்த சரீரமாய் நேசிக்க வேண்டும்னு தான் பைபிளில் எழுதியிருக்கு. அப்போ அவன் சொந்த சரீரமாக நேசிக்கிறது உங்கள் கண்ணுக்கு தப்பாக தெரியலாமா? அதுதானே உண்மை. ஏதாவது ஸ்பெஷலாக வாங்கி கொடுப்பான். அது விசேஷத்தை விதமாக புதுசாக கல்யாணம் ஆன கணவன் மனைவியாக இருந்தாங்கன்னா அவங்க ஹனிமூன் போவாங்க, வெளியே போவாங்க, எப்போ பாரு என்ஜாய் ப வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவாங்க. இதெல்லாம் தாய்க்கு சந்தோஷப்படணுமே தவிர பொறாமையாய் மாறக்கூடாது. சில தாய்மார்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? மருமகிட்ட நல்ல மருமகள் மாதிரி பேசிடுவாங்க, ஆனால் மகனிடம் அந்த கோபத்தை எல்லாம் காட்டுவாங்க. அவன் இந்த பக்கமும் பேச முடியாது, அந்த பக்கமும் பேச முடியாது. அவன் பாடு ரொம்ப திண்டாட்டம் தான் பிரியமானவர்களே. அப்படி இல்லை. நீங்கள் அவனை அவன் அவன் சில நேரம் அந்த கல்யாண வயசு வந்தவொடனே நீங்கள் என்ன நினைக்கணும்? சரி, நம்ம பையன் இனிமேல் அவனோட வாழ்க்கை தனி ஒரு வாழ்க்கை, திருமண வாழ்க்கை ஆரம்பமாக போகிறது, அவன் தகப்பனாக போகிறான், அவன் குடும்பம்னு வாழ போகிறான் சொல்லி நீங்கள் உங்கள் பிள்ளைகளை அப்படி அவன் அனுமதிக்க, அப்படி செல்வதற்கு அனுமதிக்கிற அந்த மனதை நீங்கள் தைரியப்படுத்தி கொள்ள வேண்டும்.
அவங்க அவன் தான் கொஞ்ச நாள் அவளுக்கு மனைவி கணவனாக இருப்பான். அடுத்து பாருங்களேன், சீக்கிரமாக ஒரு தகப்பனாக மாறுவான். அவனுக்கு பொறுப்புகள் ஜாஸ்தியாக வரும். அப்போ அவங்க குடும்பத்தை கவனிக்கிறதுக்கு தான் அவனுக்கு நேரம் இருக்கும். தாய் தகப்பனை கவனிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம். ஏன்னா வேலைக்கு போவாங்க, நம்ம ரிட்டையர்ட் ஆயிடுவோம். பிள்ளைங்கள் வேலைக்கு போவாங்க, பிள்ளைங்க பொறுப்பெடுப்பாங்க. என்னை கவனிக்கலையே, எனக்கு ஃபோன் பண்ணலையே, என்னை பேசலையேன்னு சொல்லி நாம் வருத்தப்படக்கூடாது பிரியமானவர்களே. ஏன்னா செய்யணும், அது கடமை தான். தாய் தகப்பனை கனம் பண்ணணும், தாய் தகப்பனுக்கு உதவி செய்யணும். தாய் தகப்பனை அவங்க மனைவியை விட திருமணமான பிறகு நேசிக்கக்கூடாது. மனைவிக்கு கொடுக்குற அன்பு, தாய்க்கு கொடுக்குற பழைய அன்பு குறையக்கூடாது. மனைவிக்கு கொடுக்குற அன்பு மாறக்கூடாது. நிச்சயமாக அவங்க சந்தோஷமாக நல்லா தான் வாழ்வாங்க. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? வேதனைப்பட்டு வேதனைப்பட்டு எனக்கு யாருமே இல்லை. யாருனாலும் கேட்பாங்க, எப்படி இருக்கிறீங்க? பிள்ளைகளை பெற்றேன், என்ன அதாவது அதாவது போயிடுச்சு, மறந்துட்டு போயிடுச்சு, என்னமோ நாங்கள் தனியாக கடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். தனியாக கடந்து சந்தோஷமாக இருக்கோம்னு சொல்லுங்கள் பிரியமானவர்களே. என்ஜாய் பண்ணுங்கள் உங்கள் லைஃப்பை. இதுவரையிலும் நம்ம என்ன பண்ணோம்? பிள்ளை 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 பிள்ளைகள் பிள்ளைகள் பிள்ளைகள், ஸ்கூலு காலேஜு படிப்பு கல்யாணம், நம்ம வேலை, லீவு போடக்கூட முடியாத அளவு நாம் அவ்வளவு கஷ்டப்பட்டோம். வாழ்க்கையை கடினமான பாதைகளிலெல்லாம் நாம் சென்று வாழ்ந்தோம். இப்போ எந்திரிக்கும் போதே ஆண்டவர் இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு ரெஸ்ட்டை கொடுத்துருக்கிறாரு. அது எதுக்கு? இதுவரை நம்ம குடும்பத்துக்காக வாழ்ந்துட்டோம், அட்லீஸ்ட் இனிமேல்னாலும் தேவனுக்காய் வாழ்வதற்கு. ஆம் பிரியமானவர்களே, பிள்ளைகளுக்காய் வாழ்ந்த நாம் இனி தேவனுக்காய் வாழ்வோம். ஒரு பாஸ்டர் சொன்னார், ரிட்டையர்ட் ஆனவுடனே எல்லாரும் ஊழியத்துக்கு வர்றாங்க, அதில் என்ன பிரயோஜனம்? நீங்கள் சர்வீஸில் இருக்கும்போதே தேவனுக்கு ஊழியம் செய்கிறது தான் பிரியம்னு சொல்லிட்டு. கர்த்தர் நம்மை நோக்கி பார்க்கிறார், அவருக்கு தெரியுது. அவர் இருதயங்களின் நினைவுகளை ஆராய்ந்து அறிகிறவர். அவர் பார்வையில் சந்தோஷம்தான். என் பிள்ளைக்கு நான் கொடுத்த நல்ல வாழ்க்கைக்கு நல்லா கை நிமிர பணம் வருது, அவங்களுக்கு கவலையே இல்லை, நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கேன், என் பிள்ளைங்க எனக்காக ஏதோ செய்கிறாங்கன்னு சொல்லி அவர் மனம் மகிழ்வார் பிரியமானவர்களே. ஆம், நம்ம என் இப்பையும் குழந்தை பிள்ளைங்க பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு அவர்களை நினைத்து கொண்டு, அவர்களையும் நாம் வைத்து கொண்டு, அவர் நாம் மனம் மடிவு இழந்து கொண்டு, சில விஷயங்களில் வேதனைப்பட்டு கொண்டு குடும்பத்தில் சாத்தான் பிரச்சனையை கொண்டு வருவான். என்னதான் நல்ல முறையில் இருந்தாலும் அவனுக்கு வேலை என்ன தெரியுமா? சமாதானத்தை கெடுத்துடணும். அவனுக்கு வந்து சமாதானத்தை வீட்டில் கொடுக்கக்கூடாது, அதுதான் அவனோட மெயின் வேலை. நம்ம என்ன செய்வான்? அதிலே கட்டி வச்சு ஊழியத்தை குறித்த சிந்தனையவே மூடி வச்சிருவான். ஆமாம், நம்மளே இது இல்லை, நம்ம யாருக்கு போய் சுவிசேஷம் சொல்ல போகிறோம், முதல்ல நம்ம வீட்டில் சமாதானம் இல்லை, நம்ம யாருக்கு போய் சொல்ல போகிறோன்ற நிலைமைக்கு அவன் கொண்டு வந்துடுவான். இல்லை பெரியமானவர்களே, ஆண் குழந்தைகளை நாம் வளர்ப்பது, நாம் ஒரு நல்ல ஒரு கணவனை உருவாக்கி நல்ல ஒரு தகப்பனாய் அந்த கேரக்டரில் அந்த தகப்பனை பார்த்து தான் அந்த பிள்ளை வரும். ஸோ அந்த தகப்பனுக்குரிய நல்ல பண்புகளை நாம் குழந்தையிலிருந்து நாம் உருவாக்குவது, அவன் தனியாக அந்த குடும்பத்தை எப்படி அவன் எடுத்து நடத்துவான்ற திறமைகளை வளர்த்து கொடுப்பது, எந்த சூழ்நிலையிலையும் அவன் குடும்பத்தை அவன் நேசிப்பது, அந்த குடும்பத்தை அவன் கட்டி எழுப்புவது, அதற்கு தான் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் பிரியமானவர்களே. அப்பொழுது அவர்களாய் வாழ்ந்து விடுவார்கள். சொல்லி கொடுத்துட்டா போதும், நாம் கூட நிற்கணும்னு அவசியம் கிடையாது. குழந்தை கையை பிடிச்சு நடக்கிற வரைக்கும் நடக்க வைக்கிறோம். அது நடக்க ஆரம்பித்தோடனே நம்ம கையை விட்டுட்டு தானாக ஓடுது, சந்தோஷப்படுறோம். அதுபோல் தான் பிரியமானவர்களே, திருமணம் முடிந்தவுடன் மனைவியோடு அவன் வாழ்வதை பார்த்து தூரம் நின்று சந்தோஷப்படுங்கள், வருத்தப்படாதீர்கள். கர்த்தருக்கென்று ஏதாவது செய்ய உங்களை ஒப்புக் கொடுங்கள். மனம் நிறைவோடு சமாதானமாய் சந்தோஷமாய் வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.